ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 94. சாய் தர்பாருக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். இங்கு வருவதற்கு எவருக்குமே தடை கிடையாது. சிட்டுக்குருவியின் கால்களை நூலை கட்டி இழுப்பது போன்று ஸ்ரீ சாய்பாபாவே அவரின் ஆதீனத்திற்கு உங்களை இழுத்து கொண்டார். அதாவது வந்து இவங்க தான் வரணும், அவங்க தான் வரணும், இவங்க பாவம் பண்ணியிருக்காங்க, இவங்க புண்ணியம் பண்ணியிருக்காங்க, இவங்க வரக்கூடாது, இவங்க இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சாய் தர்பார் என்றைக்குமே திறந்ததாக இருக்கும். அவங்க பாபா நினச்சா மட்டுமே வர முடியும். அவர் யாரை எப்போ அவர் இழுத்துக்கிறாரோ, சிட்டுக்குருவியை போல் அவர் வந்து அவர் இழுத்துக்கிறாரோ அப்போ வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து பார்த்துப்பார், அவரோட தர்பாருக்கு அவரை கூட்டிப்பார் அப்படிங்கிறது தான் இது மூலமாக பாபா நமக்கு சொல்கிறாரு. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.